arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, துளசியை மகாவிஷ்ணுவிற்கு உகந்ததாக ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது துளசியை பிருந்தை என்ற பெயரிலே அழைப்பார்கள். பிருந்தாவனம் அப்படிங்கிறதே நம்முடைய ஸ்ரீகிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் தானே. அந்த பிருந்தை என்கின்ற அந்த துளசி செடிகள் நிறைந்த வனத்தை தான் பிருந்தாவனம் அப்படின்னு சொல்லுவா. பிருந்தாவனமும் நந்தகுமாரனுங்கிற பாட்டெல்லாம் கூட நம்ம கேட்டிருப்போம். ஆக பிருந்தை என்பது, அந்த துளசி என்பது மகாவிஷ்ணுவிற்கு மிகவும் பிரியமானது அப்படிங்கிறத எல்லா யுகங்களிலுமே பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த துளசிக்கு பிருந்தை என்கின்ற பெயரும் ஒன்று, ஹரிப்பிரியா அப்படின்னு சொல்லுவா, ஸ்ரீ கிருஷ்ணப்பிரியா அப்படிங்கிற பெயர்ல கூட அந்த துளசியை அழைப்பார்கள். இது எல்லாவற்றையும் விட மகாலட்சுமி அன்னை எப்படி திருப்பார்கடலிலிருந்து வந்தாரோ, அந்த பார்க்கடலிலே மகாலட்சுமி அன்னையானவள் எப்படி தோன்றினாலோ அப்படித்தான் இந்த துளசியும் பார்க்கடலிலிருந்து வந்ததாக ஒரு புராணம் என்பது சொல்கிறது. இது போக மற்றொரு புராணத்திலே இந்த துளசியை பற்றிய ஒரு கதையானது சொல்லப்படுகிறது. இந்த கதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தோம்னா, சங்கசூடன் அப்படிங்கிற ஒரு asuran இருந்தானாம். அந்த சங்கசூடன் அப்படிங்கிற asuran சங்குகளை மாலையாக சூடிக்கொண்டிருப்பான். அதனால அவனுக்கு சங்கசூடன் அப்படின்னே பேரு. அவன் எல்லா மிகவும் கொடுமைப்படுத்தி கொண்டே இருந்தானாம். தன்னை விட பலசாலி யாரு இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு ஆணவத்தோடு ஒரு அகந்தையோடு மக்கள்களையும் தேவர்களையும் எல்லோரையும் துன்புறுத்தி கொண்டே இருந்தானாம். இவனுடைய துன்பம் தாங்க இயலாமல் தேவர்கள் எல்லோரும் சென்று மும்மூர்த்திகளிடமும் முறையிட்டார்களாம். மும்மூர்த்திகளுமே அந்த சங்கசூடனோடு சண்டையிட வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் பிரார்த்தனை செய்ய மும்மூர்த்திகளுமே வந்து அந்த சங்கசூடனோடு போரிடுகிறார்கள். இருந்தாலும் அவனை போரிலே வெல்ல இயலவில்லை. தொடர்ந்து சண்டையானது நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் என்னன்னு மகாவிஷ்ணு யோசிக்கும் பொழுது பார்த்தா, அந்த சங்கசூடன் அணிந்து கொண்டிருந்த அந்த ஸ்ரீ கிருஷ்ண கவசம்தான் அதற்குரிய காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டாராம். இந்த கிருஷ்ண கவசம் என்பது அவனிடத்திலே கிடைத்திருக்கிறது. இது எப்படி கிடைத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவனுடைய மனைவியினுடைய பெயர் துளசி என்பது. அந்த துளசியானவள் மிகவும் கற்புக்கரசியாக விளங்கினாளாம். அவர் எப்பொழுதுமே இறைவனை பூஜிக்கொண்டே இருப்பாளாம். சதா சர்வகாலமும் இறை சக்திகளை பூஜித்து கொண்டே கற்புக்கரசியாக இருந்து கொண்டு எல்லா விதமான தர்மங்களையும் கடைபிடித்து வந்ததால் அவளுடைய கற்பின் பயனாக அந்த தன்னுடைய கணவனுக்கு அவள் அந்த கிருஷ்ண கவசத்தை வாங்கி கொடுத்திருக்கா அப்படிங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. இது போக அவளுடைய அந்த கற்பு நெறியானது அவனை காப்பாற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்ட மகாவிஷ்ணு என்ன பண்றாராம், வேற வழியே இல்லை, இந்த துளசியை சென்று நாம் துதித்தால்தான் நமக்கு இதற்கான அந்த விஷயம், அந்த தீர்வானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த துளசி தேவிட்டே போய் அவளை பற்றி ஒரு 10 பாடல்களை பாடி அவளை வணங்குகிறாராம், ஸ்துதிக்கிறாராம். இப்படி பண்ண உடனேயே பார்த்தோம்னா அந்த துளசி தேவியானவள் அப்படியே நெகிழ்ந்து போயிடுறாளாம். நம்ம யாரை அனுதினமும் வணங்கி கொண்டிருக்கிறோமோ அந்த சாட்சாத் அந்த இறைவனை நம்மை வணங்குகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் நெகிழ்ந்து போய் அப்படியே பக்தியோடு சரணாகதி அடைகிறாளாம். அவருடைய அந்த கற்பு நெறியை பாராட்டி உனக்கு என்ன வரம்மா வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, பிறவாமை வேண்டும், அப்படி மீண்டும் பிறந்தாலும் உம்மை மறவாமை வேண்டும்னு சொல்லிட்டு அவருடைய பாதங்களிலேயே அப்படியே சரணாகதி அடைகிறாளாம். அவளுடைய ஆவியானது அப்படியே மகாவிஷ்ணுவோடு சென்று அவருடைய பாதார விந்தங்களிலே சென்று சேர்ந்து விட்டதாம். இந்த மனைவி இறந்த உடனேயே, அவளுடைய அந்த மனைவி இறந்த உடனேயே அந்த சங்கசூடன் வலுவிழந்து போகிறான். உடனடியாக அந்த மும்மூர்த்திகளும் அந்த சங்கசூடனை வென்று விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி, அவனை அழித்து தேவர்களை காத்தார்கள் அப்படிங்கிற மாதிரியான அந்த கதையானது வருகிறது. இந்த கடைசியில பார்த்தோம்னா அந்த துளசி தேவியினுடைய உடம்பு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, மகாவிஷ்ணுவினுடைய அந்த பாதார விந்தங்களிலே அவருடைய ஆவியானது சரணடைந்து விட்டது. அவருடைய உடம்பானதுதான் இந்த கண்டகி நதியாக மாறி ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றார். அவருடைய கேசமானது, அவருடைய தலை கேசமானது அப்படியே துளசி செடியாக மாறி வந்து விட்டதாம். இந்த துளசியைத்தான் அதிலிருந்து வரக்கூடிய அந்த மணிமாலையை பெருமாளே எடுத்து அணிந்து கொண்டார் அப்படிங்கிற மாதிரி அந்த புராண கதையானது சொல்கிறது. அத்தனை மகத்துவம் வாய்ந்தது இந்த துளசி செடி என்பது. இந்த பெருமாளே துளசி செடியின் மேல் அந்த பாடல்களை 10 பாடல்களை இயற்றி அதனை கொண்டு வணங்கினார் அப்படின்னு சொன்னா அது மிகவும் விசேஷமான சக்தியினை பெற்றதுன்னு சொல்றார். இது போக எங்கெல்லாம் துளசி செடி என்பது இருக்கிறதோ அந்த இடத்திலே சாட்சாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே வசித்து கொண்டிருக்கிறார். அந்த இடத்திலே கிருஷ்ணனுடைய வாசம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறதுனாலதான் அந்த துளசி செடியை ஒரு மாடத்திலே வைத்து அந்த மாடத்தினை தினந்தோறும் சுற்றி வந்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறும் அந்த துளசி செடிக்கு நீர் ஊற்றி வணங்குகிறார்கள். அந்த துளசி மாடத்திலேயே ஒரு விளக்கினை ஏற்றி வைத்து அதனை பகவானாகவே நமஸ்கரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆக துளசி செடி வேறு, பரந்தாமன் வேறு என்று பிரித்து பார்க்க இயலாது. இதுதான் துளசி செடிக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.